சோயாவும் முட்டையும் வச்சு 10 நிமிஷத்தில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி வந்து நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது வந்து ரைஸ்க்கு நான் இந்த சைட் டிஷ் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
நான் பண்ணின தப்பை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணிட்டேன். நான் ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு பண்ணேன். எங்கள் வீட்டில் பத்தவே பத்தலை. நான் சைட் டிஷ்க்காக பண்ணேன். யாருமே இதை சைட் டிஷ்ஷாகவே சாப்பிடல, எல்லாருமே மெயின் டிஷ்ஷாகவே எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு நான் 100 கிராம் போல் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 3 முட்டை வந்து சரியாக இருக்கும். இதை வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். 3 மீடியம் சைஸ் வெங்காயம், சாரி வெங்காயம் இல்லை தக்காளி, 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் வந்து எல்லாமே கலந்து அரைச்ச மிளகாத்தூள். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடியை நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போதே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப குயிக்காக சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். சோயா போட்டதும் சிம்மில் வச்சுருங்க. இந்த முட்டையில் இருக்க மஞ்சள் கருவெலாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. வெள்ளை கருவை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருக்க மஞ்சள் கருவெல்லாம் ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். நம்ம பாதி பாதியாக தானே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரே ஒரு தடவை நல்லா கலந்துட்டு மேலே கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு ஹெல்தியான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.